வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கான கேள்விக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நேற்றைய பகுதியினுடைய தொடர்ச்சி 11ஆம் வகுப்பினுடைய இலக்கண பகுதியில் மொழி முதல் இறுதி எழுத்துக்களை பற்றி தான் நேற்று ஒரு 5 கேள்விகள் பார்த்தோம். இன்றைக்கி ஒரு அதே பகுதியில் மொழி இறுதி எழுத்துக்கள் அப்படின்ற தலைப்பில் ஒரு 6 கேள்வி நான் எடுத்திருக்கேன். வாங்க கேள்விக்குள்ளே போகலாம், சரியான பதிலை நாம் தெரிஞ்சுக்கலாம். முதல் கேள்வி, மொழி இறுதி எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். அதுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஏ 22, பி 32, சி 24, டி 34. இந்த 4 ஆப்ஷனில் மொழி இறுதி எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா சரியான பதில் வந்து சி ஆப்ஷன் 24. அடுத்த கேள்வி, சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வரும் எழுத்துக்கள் எவை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கேன். அதுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஏ உயிரெழுத்துக்கள், பி மெய்யெழுத்துக்கள், சி ஆயுத எழுத்துக்கள், டி குற்றியலுகரம் அப்படின்னு கேட்டிருக்கேன். இதில் வந்து சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வரும் எழுத்துக்கள் எவை அப்படின்னு கேட்டால் அதுக்கான சரியான பதில் உயிரெழுத்துக்கள் 12 முதலிலும் இறுதியிலும் வரும் அப்படின்று சொல்லியிருக்காங்க இலக்கணத்தார். அடுத்தது மூணாவது கேள்வி, நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிர்மெய்யாக இருந்தாலும் அதன் இறுதியில் நிற்கும் வடிவம் உயிர் என்பதால் அது டேஸ் எனப்படும் அப்படின்னு ஒரு கேள்வி. அது 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஏ மெய்யீறு, பி உயிரீறு, சி உயிர் முதல், டி மெய் முதல்னு கொடுத்துருக்காங்க. திரும்ப ஒரு கேள்வி படிச்சுட்டு அதுக்கான சரியான பதிலை சொல்கிறேன். நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிர்மெய்யாக இருந்தாலும் அதன் இறுதியில் நிற்கும் வடிவம் உயிர் என்பதால் அது உயிரீறு எனப்படும். அப்போ உயிரீறு என்பதுதான் சரியான பதில். ஆப்ஷன் வந்து பி உயிரீறு. நாலாவது கேள்விக்கு போகலாம். வருமொழியின் முதலெழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது டேஸ் எனப்படும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கான 4 ஆப்ஷன் பாருங்கள். ஏ மெய்யீறு, பி உயிரீறு, சி உயிர் முதல், டி மெய் முதல்னு கேட்டிருக்கேன். அப்போ கேள்வி இன்னொரு முறை படித்து அதுக்கு பதில் சொல்கிறேன் பாருங்கள். வருமொழியின் முதலெழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிர் முதல் எனப்படும். அப்போ சரியான பதில் என்ன கேட்டீங்கன்னா சி ஆப்ஷன் உயிர் முதல் என்பதே சரியான பதில். ஐந்தாவது கேள்வி, எழுத்துக்களின் அடிப்படையில் புணர்ச்சி எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எழுத்துக்களின் அடிப்படையில் புணர்ச்சி எத்தனை வகைப்படும்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஏ 2, பி 3, சி 5, டி 4 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எழுத்துக்களின் அடிப்படையில் புணர்ச்சி எத்தனை வகைப்படும்னா ஆப்ஷன் டி 4 வகைப்படும் அப்படின்றது தான் சரியான பதில். கடைசி கேள்வி, ஆறாவது கேள்வி, எழுத்துகளும் சொற்களும் ஒலிக்கூறுகளாகவும் பொருட்கூறுகளாகவும் சந்திக்கும் நிகழ்வே டேஸ் எனப்படும் அப்படின்ட்டு நான் கேள்வி கேட்டிருக்கிறேன். அதுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். 1 ஏ புணர்ச்சி, பி சந்தி, சி விகாரம், டி மொழி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு சரியான பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா அது புணர்ச்சி. ஏ என்பதே சரியான பதில். எப்படின்னு கேட்டிங்கன்னா எழுத்துகளும் சொற்களும் ஒலிக்கூறுகளாகவும் பொருள்கூறுகளாகவும் சந்திக்கும் நிகழ்வே புணர்ச்சி எனப்படும் அப்படிங்கிறதான் இலக்கணத்தார் சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் 5 அல்லது 6 கேள்விகளோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி உண்டு. அந்த மகிழ்ச்சியோடு உங்களை ஊக்குவிக்கும் வண்ணம் இறுதியாக பேசுகின்ற வார்த்தைகள் எனக்கும் ஒரு உந்துதலாகவும் உங்களுக்கும் ஒரு உறுதுணையாகவும் இருக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த வினாக்களை தொடுக்கிறேன். மாலையாக வருங்காலத்தில் உங்களுடைய வெற்றி மாலையாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ தடைகள் வந்தாலும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஒரு 5-6 கேள்விகளை எனது அறிவுக்கு எட்டின அளவுக்கு எடுத்திருக்கேன். கேள்விகளை அதற்கான பதிலுக்கும் அதற்கான சரியான விடையும் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை நமது வெற்றியாக கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் சொல்லுங்கள், எல்லாரையும் பார்க்க சொல்லுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி.